கவி, அவங்க என்ன சொல்லிட்டு போகிறாங்க? ஆ, இங்கே பாரு, அம்மா பாரு. ஓய், இங்கே என்னைய பாருன்னு சொன்னேன்.
பார்த்துட்ட.
எங்கே பார்க்குற? அங்கிட்டே பார்த்துட்டு இருக்க. என்னைய பாரு. எங்கே பார்த்த? நான் இவ்வளோ நேரம் கத்திட்டு இருக்கேன், பார்க்கவே இல்லையே. இங்கே பாரு. கண்ணு இந்த பக்கம் திருகுது. எல்லாருமே நம்ம ஊருக்காரவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்க. சரியா? யார் என்ன கேட்டாலும் பதில் சொல்லலாம், கரெக்டாக பேசலாம், ஒன்றும் தப்பு இல்லை. சரியா? என்னை பாரு, நான் பேசிகிட்டே இருக்கேன், நீ குனிஞ்சிட்டே இருக்க. எங்கே ஓடுறான்? இந்த டாய்ஸை போட்டு போகிற. ஐயோ, செப்பல்.
இது எப்போ புது செருப்பு நல்லா இருக்கு. கவி செருப்பு நல்லா இருக்குடா, அக்காவுக்கு தர ஒரு நாளைக்கு.
அக்கா பத்துல.
உனக்கு பத்தாதுக்கான்னு சொல்லு, லூசக்கான்னு சொல்லலாமா?
அக்கா பட்டு.
அக்காவுக்கு பத்தாது, அதுவும் பெரிய கால் தான். ம் சரி, எங்கே போகிற? விளையாடவா? பாய் பாய் பாய். டாய்ஸு டாய்ஸுன்னு போய் விற்றுட்டு வா, போய் விற்றுட்டு வா. இங்கே பாரு, இங்கே வா. இந்த டாய்ஸ் எவ்வளவு?
அம்மாச்சி.
150. அப்போ ஒரு பீஸ் என்ன வருது? 25 ரூபா வருது. 6 பீஸ் இருக்குது. ஆ, டாய்ஸு டாய்ஸ்னு 25 ரூபாய்க்கு விற்றுட்டு வா, ஓடு. ஒரு பீஸ் 25 ரூபாய்க்கு கொடு. வியாபாரக்காரவங்க ஓடலாமா? வியாபாரம் பண்ணுறவங்க ஓடுவாங்களாக்க? நின்று நிதானமாக பேசி பேசி விற்றுட்டு போயிடணும், ஓடக்கூடாது. எப்படி வாங்குவாங்க? ம், உட்கார். எங்க என்கிட்ட ஒரு தடவை ஒரு பொம்மையை விற்று காமி.
அம்மா அம்மா.
போமா போமாவா?
அது பிரிக்காம வச்சிருக்கானே எவனாச்சும். மற்றெல்லாம் பிரிச்சிருங்க.
ஏ, இன்னைக்கு தானே வாங்கினது, அதுக்குள்ளே எப்படி கிளியும்?
இல்லை, மற்ற பிள்ளைலாம் பிரிச்சிருங்க பொக்கம்.
இல்ல இல்ல, ஊச்சி அக்கா.
அக்கா அப்படி சொல்லக்கூடாது.
ஊச்சி.
ஏன்
ஓய்,
ஊச்சி அக்கா பிச்சை இல்ல.
பிக்கக்கூடாது? நல்ல பிள்ளைன்னு தான் சொல்கிறாங்க, புரியுதா? நீ நல்ல பிள்ளை, பத்திரமா வச்சிருக்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
வேற ஆளெல்லாம் பிரிச்சிருவாங்க தெரியுமா? நீனாச்சும்
ம்
அம்மா கீச்சு கீச்சு பண்ணிட்டு.
வச்சிருக்க கவி.
ம் ஐயோ, அக்கா என்ன சொல்கிறாங்கன்னு புரியுதா உனக்கு?
அம்மா
நீ நல்ல பிள்ளையா, பத்திரமா வச்சிருக்கியான்.
கீச்சு கீச்சு இருக்கு.